சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடித் தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் அடியார் பெருமக்களது திருவடிகளை நீல நினைந்து, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே. சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் அருள் தரும் திருநாவுக்கரசு பெருமானார் திருவடி போற்றி. திருநாவுக்கரசு பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய தேவாரம் ஆறாவது தமிழ் வேதம் திருத்தாண்டகம் திரு ஆவடுதுறையில் அருளிய ஒரு பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திரு அருள் அருளியிருக்கிறார். தெரிந்த அளவில் இந்த திருத்தாண்டகத்தை பாடி, இந்த திருத்தாண்டகத்தில் நமக்கு என்ன அற உரைகளை, சிவபெருமானுடைய அருட்தன்மைகளை அருளுகிறார் நாவுக்கரசர் என்பதை சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம். திருவே என் செல்வமே தேனே வானோர் செழு சுடரே செழு சுடர் நற்சோதி தேனே வானோர் செழு சுடரே செழு சுடர் நற்சோதி மிக்க உருவே என் உறவே என் ஊனே ஊனின் உள்ளமே உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவே என் கற்பகமே, கண்ணே கண்ணின் கருமணியே மணியாடு பாவாய் காவாய் அருவாய வல்வினை நோய் அடையாவண்ணம் வல்வினை நோய் அடையாவண்ணம் ஆவடு தன் துறை உறையும் அமரர் ஏரே. ஏ திருவே என் செல்வமே தேனே வானோர் செழுசுடரே செழுசுடர் நற்சோதி மிக்க உருவே என் உள் உருவே என் உறவே என் ஊனே ஊனின் உள்ளமே உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவே என் கற்பகமே கண்ணே கண்ணின் கருமணியே மணியாடு பாவாய் காவாய் அருவாய வல்வினை நோய் அடையா வண்ணோ ஆவடு தன் தூரை உறையும் அமரர் ஏரே. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டில் நமக்கு என்ன அருளுகிறார் அப்படின்னா, திரு என்பது திருமகளது வரவிற்கு காரணமாகிய நல்ஊழ். நல்ஊழ்னா நல்வினை, புண்ணியம். புண்ணியத்தினுடைய அடையாளம் தான் சிவபெருமான் இடப வாகனம். திருமகளது வரவுன்னா திருமகள் பொன் பொருள் எல்லாமே. அந்த திரு என்ற வார்த்தைக்கு நிறைய பொருள்கள் இருக்கு. இப்ப திரு என்பது இங்கு என்ன குறிக்குதுன்னா, திருமகளது வரவிற்கு காரணமாகிய நல் ஊழ் புண்ணியம் என்பது. திரு அப்படின்ன சொல்லோடு ஒன்னா கூட்டி உலக இன்பங்களை எல்லாவற்றையும் தரக்கூடியது செல்வம். அப்ப இந்த புண்ணியத்தோடு சேர்ந்து செல்வமும் நமக்கு கிடைக்கும் என்று பொருள். இப்ப சிவபெருமான் எப்படிப்பட்டவர்னா, திருவிசைப்பாவில் சொல்லுவாங்க, சித்தத்துள் தித்திக்கும் தேனே அப்படிம்பாங்க. அதைத்தான் இங்க சொல்றார் சுவாமி. அதே மாதிரி சித்தத்துள் தித்தித்தலின் தேன் என்றும், இந்த சிவ அனுபவம் என்பது எப்படின்னா, நம்மளுடைய சித்தத்துக்குள்ள சிவ அனுபவங்கள் வந்துவிட்டால் அது தேன் போல இனிச்சுக்கிட்டே இருக்கும். அதைத்தான் சொல்றாரு, சித்தத்துள் தித்தித்தலின் தேன் என்றும். இங்கே சுவாமி நமக்கு இந்த அருளுரைகளை வழங்குகிறார். அப்படி தேன் என்றும் சொல்றார் சிவபெருமான். யாரு? சிவபெருமான் திருமகளது வரவிற்கு காரணமாகிய அந்த திரு புண்ணியம் நல்வினை அவர் எல்லாம் சிவபெருமான் தான். இதோடு சேர்ந்து அவரை வழிபடுபவர்களுக்கு செல்வம், செல்வம் என்பது உலகியல் இன்பங்கள் எல்லாவற்றையும் தருதல். இது ரெண்டும் சேர்ந்து இந்த சிவ சிந்தனையானது நம்மளுடைய சிந்தைக்குள் வந்துவிட்டால் அது தித்திக்குமா. அதோடு மட்டும் இல்லை, வானோருக்கு நல்ல புகழ் உண்டாக வேண்டும் என்பதற்காக வானோர் செழுஞ்சுடரே செழுஞ்சுடர் நற்சோதி அப்படிங்கிறார் சுவாமி. வானோர்கள் எல்லாம் நல்ல ஆற்றல் பெற வேண்டும் என்பதற்காக அவருடைய அந்த குற்றங்களை எல்லாம் மன்னித்து அவர்களுக்கு நல்லூழ் அருளினார். அதை தான் இங்கே சொல்றார் சுவாமி. வானோருக்கு புகழ் உண்டாக ஒரு ஒரு ஆற்றலையும் வழங்குகிறார் சிவபெருமான். அவருக்கு சுடர், ஏனென்றால் அவர்கள் உள்ளத்தில் உள்ள இருளானது விளக்கப்படுகிறது அங்கே சுடரான விளக்கு ஏற்றும் பொழுது. அப்ப விளக்கப்படுகிறதுனால் அது விளக்கு, அதனால் செழுஞ்சுடர் விளக்கு என்று சுவாமி இங்கே குறிப்பிடுகிறார். சோதியே சுடரே சூழொளி விளக்கே அப்படிம்பாங்க மாணிக்க வாசக சுவாமிகள். அப்படி முன்னை தவம் உடையவர்களுக்கு தனது உண்மை வடிவில் தோன்றி அருளுவார் சிவபெருமான். தவம் செய்கிறவங்க எந்த வடிவத்தை நினைத்து தவம் செய்கிறார்களோ அந்த உண்மையான வடிவில் தோன்றி அருளுவார் சிவபெருமான். அதுதான் செழும் சுடர் நற்சோதிமிக்க உரு அப்படிங்கிறார். தமக்கு ஆவன பலவும் அவனே அறிந்து செய்தலின், நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிற தேவைகளை எல்லாம் அடியார்களுடைய உள்ள கருத்தை பலவும் அவனே அறிந்து செய்கிறான். அதனால என்னுடைய உறவே அப்படிங்கிறார். இன்னைக்கு உள்ள உறவுகள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒருவர் பணம் வைத்திருந்தால் பொறாமை குணம் உள்ளவர்கள், அவருக்கு என்னப்பா, அவர் நிறைய பணம் வச்சிருக்கிறார், அவருக்கு ஒரு துன்பமும் இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு தரலையே அப்படின்னு வருத்தப்படுற உறவுகள் தான் இன்னைக்கு நம்மளை சுற்றி நிறைய இருக்கு. நம்மக்கிட்ட கூடுமான வரைக்கும் கறக்கணும், அவங்கள்ட்ட வாங்கணும் அப்படிங்கிற உறவுகள் நம்மளை சுற்றி நிறைய இருக்கு. ஆனால் சிவபெருமான் அப்படிப்பட்ட உறவு அல்ல. என்றும் நமக்கு என்ன தேவை, பலவும் தேவை, அந்த பலவையும் அவனே அறிந்து நமக்கு அருள் செய்கிறான், பொருளையும் கொடுக்கிறான், நல்ல உறவாக இருக்கிறான் என்ற ஒரு அருளை நமக்கு இங்கே திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளுகிறார். அதனாலதான் என் உறவே அப்படின்னு சொல்றாரு. என் உடலும் என்னுடைய உள்ளமும் அருளே ஆக பெற்றமையின், இந்த உடல் என்னுடைய உள்ளம் இது ரெண்டுமே சிவபெருமானுடைய அருளாக பெற்றமையின் என்னுடைய ஊனே ஊனின் உள்ளமே என்று உருகுகிறார் திருநாவுக்கரசு பெருமானார். உள் நின்று உணர வைக்கிறார். அப்படி உணர்வை தோற்றுவித்து உணர்விற்கு வித்தாய் நிற்கிறார். அந்த உணர்விற்கு ஒரு விதையாக இருக்கிறார் சிவபெருமான் அப்படிங்கிறார். பெருமான் நமக்கு எப்படி இருக்கிறாரு? நமக்கு என்னென்ன தேவைகள் என்பதை தெரிந்து கொண்டு அவரவர் வேண்டுதலுக்கு இறங்கி அவரவர்களுக்கு அருள் செய்கிறார். திருவும் செல்வமும் கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்ல, நமக்கு உறவாக இருக்கிறார். நமக்கு என்னென்ன தேவைங்கிறதையும் அதை அறிந்து அருள் செய்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமான் நமக்கு இந்த உடலையும் கொடுத்து, இந்த ஊனையும் கொடுத்து, இந்த உயிரையும் உள்ளத்தை நல்ல கொடுத்து, அதுல என்னைக்கு அவரை நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த உள் நின்று நமக்கு அவரை உணரக்கூடிய அந்த உணர்வையும் அவரே தோற்றுவித்து உணர்விற்கு வித்தாக நிற்கிறார் சிவபெருமான் அப்படிங்கிறார். உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவே அப்படிங்கிறார். கரு என்றால் வித்து என்று அர்த்தம், வித்து என்றால் விதை என்று அர்த்தம். இது எல்லாத்திற்கும் காரணமாக இருக்கின்ற சிவபெருமான் என்னுடைய உள்ளத்திற்குள்ளே நின்ற கருவே வித்தாக என்றும் வேண்டியனவற்றை வேண்டியவாறே பெற்று தருகிறார். பெறத் தருதலின் நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நமக்கு கொடுக்குமா. எது? கற்பக விருட்சம். என் கற்பகமே அப்படிங்கிறார் சுவாமி. என் கற்பகமே அப்படின்னா கற்பக விருட்சம் வந்து நம்ம என்னெல்லாம் கேட்கிறோமோ அதெல்லாம் செய்யுமா, நம்ம நினைக்கிறதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குமா. அப்படித்தான் ஒருத்தன் என்ன பண்ணானா, ஒரு கற்பக விருட்சத்து பக்கத்துல போய் நின்னானா. ஆஹா, அழகான மரமா இருக்கு, இதுல பழம் இல்லையே அப்படின்னு நினைச்சானா. உடனே பழம் பழுத்துதான்.
உடனே அதுல ஏறி அந்த பழத்தை எல்லாம் சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்ச உடனே ஆஹா, நல்ல மர நிழலா இருக்கு, கீழே இறங்கிட்டான். நல்ல நிழலா இருக்கு, இங்க ஒரு கட்டில் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சான். உடனே ஒரு கட்டில் வந்தது. ஆஹா, கட்டிலும் வந்துருச்சே, இங்க ஒரு மெத்தை இருந்தா நல்லா இருக்குமே. ஒரு மெத்தையும் வந்தது. மேல படுத்தான். அப்படியே தூங்குனான். தூங்கி எந்திரிச்சவன் திரும்பி பார்த்தான், யோசிச்சான், இந்த காட்டுல ஒரு கொடிய மிருகங்கள்லாம் இருக்குமே அப்படின்னு நினைச்சா மிருகங்கள்லாம் வந்துச்சு. இதுல இந்த ஏதாவது ஒரு சிங்கம் நம்மளை அடிச்சு கொன்னாலும் கொன்னுடுமே அப்படின்னு நினைச்சா அந்த மிருகம் அவனை அடிச்சு கொன்னுடுச்சு. அவன் என்னெல்லாம் நினைக்கிறானோ அதெல்லாம் கொடுக்கக்கூடியது அந்த கற்பக விருட்சம். அப்ப எண்ணங்கள், நம்மளுடைய எண்ணத்தை நமக்கு வேண்டியவாறு அமைத்து தருகிறார் சிவபெருமான். அதுதான் உள்ளத்து உள்ளே நின்ற என் ஊனே என் உணர்வே, நான் உணர்வதற்கு வித்தாக இருக்கின்ற பெருமானே அப்படின்னு இந்த பாட்டுல நமக்கு வந்து பெருமான் சொல்றாரு. என் கற்பகமே, நான் என்னெல்லாம் நினைக்கிறேனோ அதெல்லாம் எனக்கு கொடுக்கக்கூடிய கற்பகமே, என் உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவே என்றும் வேண்டியவற்றை வேண்டியவாறே பெறத் தருதலின் என் கற்பகமே அப்படின்னு சொல்றாரு திருநாவுக்கரசு பெருமானார். உணருந்தோறும் உணருந்தோறும் மேன்மேற் சிறந்து தோன்றலின் கண்ணே அப்படின்னாரு. கண் மனிதனுக்கு எவ்வளவு முக்கியமானது. கண் இல்லாத ஒருத்தவன் கேட்டால் தான் கண்ணு இல்லாத அந்த ஒரு வருத்தம் தெரியும். அந்த கண்ணினால எவ்வளவு பயன் அப்படிங்கிறது நமக்கு. கற்றார் என்பார் முகத்திரண்டு கண்ணுடையார், கல்லாதார் முகத்தில் இரண்டு புண்ணுடையார் என்பார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அப்படி என்னுடைய கண்ணே, அந்த கண்ணிற்கு உள்ளே இருந்த கருமணியே, மணியாடு பாவா என்றும் உருவாய உடல் நோயின் நீக்குதற்கு அருவாய வல்வினை நோய் என்றும் அருளி செய்தார். நம்மளோட உடல்ல இருக்கிற நோயெல்லாம் தீர்ப்பதற்காக உடல் நோயின் நீக்குதற்கு அருவாய வல்வினை நோய் என்றும் அருளி செய்தார். இந்த அருவாய வல்வினை நோய் என்ன பண்ணும்னா பல வினைகளை எல்லாம் நம்மளுடைய இருந்து போக்கிடும். அருவாய வல்வினை நோய் என்றும் அருளி செய்தார். அருவாய வல்வினை நோய் அடையா வண்ணம் காவாய். காவாய்னா என்னை காப்பாற்றுவாய். காவாய் கனக திரளே போற்றி என கூட்டி அதனை இறுதி கண் தந்து முடிக்க கரு அப்படின்னார். இது எல்லாத்துக்கும் காரணம் எதுன்னா கரு என்றது வித்து என்னும் பொருள். அது உரு அரு என்பன இங்கே வந்து பொறிகளுக்கு புலன் ஆதலையும் ஆகாமையும் குறிக்கும். அமரர் ஏரே அப்படிங்கிறாரு. அமரராகிய விலங்குகளுக்கு அரி ஏறு, அதாவது காட்டுல நிறைய மிருகங்கள் இருக்குன்னா அந்த மிருகங்களுக்கெல்லாம் ராஜா யாருன்னா ஆண் சிங்கம். அப்ப இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, அமரர் ஏரே, அமரர்களாகிய விலங்குகளுக்கு அரியேறும் ஆண் சிங்கம் போன்றவன் நம்மளுடைய சிவபெருமான், நம்மளுடைய தலைவன் என்றவாறு சுவாமி எல்லாத்துக்கும் சேர்த்து இங்க செழும் சுடர் நற்சோதி என்ற பொருளை நமக்கு இங்கே அருளுகிறார். ஆக இந்த பாட்டுல நமக்கு என்ன சொல்றாருன்னா, சிவபெருமான் திருவே அப்படின்னா நல்லூழே, என்னுடைய செல்வமே, நம்முடைய வாழ்விற்கு தேவையான அனைத்து உலகியல் இன்பங்களை தரக்கூடிய செல்வமே, வானோர்கள் எல்லாம் சிறப்பாக வாழ்வதற்காக வானோருக்கு புகழ் உண்டாக ஆற்றலை அருளும் ஞானமே, அவர்கள் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு ஞானத்தை அருளக்கூடிய ஞான சுடராக இருக்கிறார். அடியார்களுக்கு திருக்காட்சி வழங்கும் பெரிய சோதியே, அடியார்களுக்கெல்லாம் திருவண்ணாமலையிலே பெரிய சோதியாக விளங்குகிறார் சிவபெருமான். என் கற்பகமாகவும் இருக்கிறார். கற்பக விருட்சம் வேண்டுவனவற்றையெல்லாம் வேண்டுமாறே அளிக்கும். அதனால சிவபெருமான் நமக்கு அப்படி அருள் செய்கிறார். அதனால என் கற்பகமே அப்படின்னார். உறவாகவும் இருக்கிறார். உறவுனா நமக்கு நன்மையை செய்யக்கூடியதுதான் உறவு, நல்லுறவு. அப்படி நமக்கு நல்ல உறவுகளை நமக்கு சிவபெருமான் நல்ல உறவாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு இந்த உடலாகவும் நமக்கு உள்ளமாகவும் அந்த உள்ளத்துக்குள்ளே உணர்வாகவும் கண்ணாகவும் கண்ணின் கருமணியாகவும் கருமணியின் பாவையாகவும் செயற்பாடும். அதாவது இது எல்லாமா நமக்குள்ள இருந்து சிவபெருமான் நம்மளை செயற்படுத்துகிறார். ஆவடு துறையில் உள்ள தேவர் தலைவனே அப்படிங்கிறார் சுவாமி. வடிவு புலப்படாத என் வல்வினை நோய் என்னை தாக்காதபடி காப்பாயாக அப்படிங்கிறாரு. அருவாய வல்வினை நோய் அடையா வண்ணம் ஆவடு தன் துறை உறையும் அமரர் ஏரே அப்படிங்கிறாரு. இந்த திருவாவடுதுறையில் அமைந்திருக்கின்ற சிங்கம் போன்ற சிவபெருமானே, வடிவு புலப்படாத என்னுடைய வல்வினை நோய் என்னை தாக்காதபடி காப்பாயாக அப்படின்னு இந்த பாட்டுல சிவபெருமான இடத்துல விண்ணப்பமாக வைக்கிறார் நாவுக்கரச பெருந்தகையார். இந்த பதிகம் ஒரு அற்புதமான பதிகம். இதுல அடுத்த பாட்டுல எல்லாம் சொல்றாரு சுவாமி, நான் நல்ல அற்புதமான பாடல், என்னுடைய இந்த திரு ஐந்தெழுத்தை என்னுடைய நாவிலிருந்து நீக்கேன். நான் என்னைக்கும் நமச்சிவாய சொல்லிக்கிட்டே இருப்பேன், நான் அதை நீக்கவே மாட்டேன், மறக்கவே மாட்டேன். இந்த திரு அருள்களை என்னுடைய நெஞ்சில் மறக்கவே மாட்டேன்.
எண்ணினால் எம் பெருமான் திருவடிகளையே எண்ணுவது அல்லால் பிற தெய்வங்களை என்னா நாயேன். வேற எந்த தெய்வத்தையும் நான் வணங்க மாட்டேன் சாமி. அந்த தெய்வங்களை என் நெஞ்சில் ஏலேன், நான் என் நெஞ்சில வைக்கவே மாட்டேன். என்மேல் நீ செய்யும் செயல்பாடுகளை கண்டு வேதனைப்பட்டு நானும் பொறுக்க இயலாதவனாக உள்ளேன் சுவாமி. இந்த ஆவடுதுறையில் உரைகின்ற தேவர்களுடைய தலைவனே அடியேனுக்கு அஞ்சேல் என்று அருளுவாயாக அப்படிங்கிறது அடுத்த பாடல்ல வந்து சொல்றாரு. இது இப்படிலாம் நமக்கு கவலை வேண்டாம். நமக்கு சிவபெருமான் நல்ல உறவாகவும் நல்ல நமக்கு அனைத்தையும் அளிக்கக்கூடிய எளிய கடவுள், கருணை கடவுள் சிவபெருமான் என்பதை இந்த பதிகம் முழுக்க நமக்கு அவருடைய அருட்தன்மையை, கருணையினுடைய தன்மையை சிவபெருமான் நமக்கு அருளுகிறார். ஆக அன்பர் பெருமக்களே, இது போன்ற பதிகங்களுக்கு பொருள் புரிந்து சிவபெருமான் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற அவருடைய அருட்தன்மையெல்லாம் புரிந்து நாம் சிவபெருமானாரிடத்துல பன்னிரு திருமுறை பாடல்களை நாம் விண்ணப்பமாக வைத்து நமக்கு வேண்டுவனவற்றை எல்லாம் தரக்கூடியவர் சிவபெருமான் என்று அவரிடத்துல நம்ம எல்லாத்தையும் கேட்டு நல் உறவுகளை பெறுவோம், நல்ல செல்வத்தை பெறுவோம், நல்ல எண்ணங்களை பெறுவோம், நல்ல உடல், நல்ல கண், நல்ல அனைத்தையும் பெருமானே என்னை நன்றாக படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே அப்படின்னு சொல்லுவார் திருமூல தேவநாயனார். அந்த மாதிரி நம்ம பன்னிரு திருமுறைகளுக்கு பொருள் உணர்ந்து அவனிடத்திலே விண்ணப்பம் செய்து தமிழால் ஆட்பட்ட சிவபெருமான், சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் இந்த பன்னிரு திருமுறைகள். அதனை ஓதி நாளும் வாழ்வில் வளம்பல பெற்று நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.